அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் Beema Asan சமையல் எல்லோரும் எப்படி இருக்கீங்கப்பா? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் அன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா, உளுந்த வடை பொரித்து வச்சுருக்கோம். இதை வச்சு தயிர் வடை செய்ய போகிறோம். எப்படி வாங்கன்னு பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அடுப்பில் சுடு தண்ணி வச்சுருக்கோம். பொரித்த வடையை வந்து நம்ம இதுக்குள்ளே போட போகிறோம். நமக்கு எத்தனை தேவையோ அத்தனை போட்டுக்கலாம். சரியா? இந்த தண்ணியில் வந்து அது அப்படியே முங்கும். முங்கி நம்ம கையை வச்சு அமுக்கணும்னா இதில் உள்ள எண்ணெய் எல்லாம் வெளியே வந்துடும். அதுக்கு பிறகு நம்ம தயிர் வடை செய்யலாம். ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்கள், நிறமே மாறிடுச்சு. அதில் உள்ள எண்ணெயெல்லாம் வந்து தண்ணியில் போயிடுச்சு. எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து எல்லோரும் என்ன சொல்கிறாங்களா, நம்ம கையால் தான் எல்லா வேலையும் செய்யணும், நம்ம கையால் தான் எல்லா வேலையும் செய்கிறோம். நான் ஜோக் அடிக்கலை. இப்போ உப்பெல்லாம் வந்து நம்ம ஸ்பூனில் எடுத்து போடுறோம்ல. நான் நேற்று வந்து ஒரு ஃபேஸ்புக்கில் பார்த்தேன், ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, நீங்கள் வந்து ஸ்பூன் வச்சு போடுங்க, ஸ்பூன் வச்செல்லாம் போடாதீங்க, கையால் போடுங்க, அதுதான் நல்லது உடம்புக்குன்னு. இப்போ நம்ம வந்து இதை வச்சு இப்படியே எடுத்துக்கலாமா? ஆனாலும் தண்ணி லைட்டாக சூடு இருக்குது, அடுப்பு எரியலை, பார்த்துக்கிடுங்க. அடுப்பு எரியலை. தண்ணி சூடானோன்னே நம்ம இதை எடுத்துடலாம். எடுத்து நம்ம என்ன பண்ணணும்னா, இப்படி உள்ளங்கையில் வச்சுட்டு இப்படியே அழுத்தணும். இங்கே பாருங்கள், அவ்வளோ எண்ணெயும் வந்துடுது, அவ்வளோ எண்ணெயும் வந்துடும். வடையை தண்ணியிலேருந்து புழிஞ்சி நம்ம நல்லா எடுத்து வச்சுட்டோம். கலரே வித்தியாசமாக வெள்ளையாக தெரியுது பார்த்திங்களா? இதுக்கு மேலே நம்ம தயிர், நமக்கு எவ்வளோ தேவையோ கட்டி தயிர். நான் நாலு வடைக்கு ஒரு ஒரு டம்ளர் தயிர் ஊற்றிருக்கேன். இதுக்கு மேலே நம்ம என்ன போடணும்னா உப்பு. இப்படி தான் கையால் உப்பு போட சொல்கிறாங்க. அதுக்கு மேலே கேரட். இது நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இதுக்கு மேலே மல்லித்தழை போட்டோமா. இதுக்கு மேலே கருவேப்பிலை. எவ்வளோ கலர்ஃபுல்லாக எவ்வளோ சூப்பராக. இதுக்கு மேலே நீங்கள் காரா பூந்தி கூட போட்டு சாப்பிட்டுக்கலாம்.
காராப்பூந்தி போட்டால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம தாளித்து ஊற்றிடலாம். வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. நம்ம கடுகு போடலாம். நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றினேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கிடுங்க, நம்ம இஷ்டம்தான். அப்புறம் வந்து பச்சை மிளகா போட்டுக்கலாம், காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். அது இல்லைன்னா மோர் மிளகா இருந்தோ போட்டால் ரொம்ப நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். நான் இந்த கேரளாவில் கிடைக்க காந்தாளி மிளகா போடுறேன். அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுடலாம். அந்த கரண்டி வந்து நல்லா காஞ்சிரும். கருவேப்பிலையும் போட்டு நல்லா தாளிச்சிட்டோம். இதை இப்படி ஊற்றிடலாம். சூப்பராக இருக்குங்க தயிர் வடை. இதை அஞ்சு நிமிஷம் வச்சுக்கிட்டு நீங்கள் சாப்பாட்டுக்கு ரச சாதம் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். சாம்பார் சாதத்துக்கு இல்லை சும்மாவே பிள்ளைங்களுக்கு சாயங்காலம் செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே என் சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், செஞ்சு சாப்பிட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.